வணக்கம் நண்பர்களே. 90 வயதில் இருந்தாலும் 18 வயது போல சுறுசுறுப்பாக இருக்க முடியுமா? முடியும். ஆனால் இதுக்கு மருந்தோ மாத்திரையோ தேவையில்லை. இயற்கையான உணவுகள் மட்டுமே போதும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முதியவர்களுக்கும் நடுத்தர வயதினர்களுக்கும் இளம் வயதினர்களுக்கும் ஒரே மாதிரியான பலனை தரக்கூடிய உடல் பலம், நரம்பு சக்தி, ஹார்மோன் சமநிலை, ஆண்மை பெண்மை வீரியம் அனைத்தையுமே அதிகரிக்கக்கூடிய டாப் 5 அதிசய உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு விளம்பரம் இல்லைங்க, இது போலியான தகவலும் இல்லை. தலைமுறை தலைமுறையாக நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த உணவு தான். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா அஞ்சாவதாக சொல்ல போகிற அந்த உணவு தான் மிகப்பெரிய ஒரு ரகசியமே. அதில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய உணவு என்னென்னா கருப்பு உளுந்து தாங்க. ஏன் 18 வயது வீரியத்தை தருது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். கருப்பு உளுந்து நம்ம நரம்புகளுடைய ராஜா, அதாவது நரம்புகளுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடியது தாங்க இந்த கருப்பு உளுந்து. இதில் என்ன இருக்குதுன்னா ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, சிங்க் இருக்குது. நேச்சுரலாகவே ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட்ரோஸ்ட்ரான் சொல்லக்கூடிய அந்த அதை பூஸ்ட் பண்ணுற தன்மை, ஆண்மையை அதிகப்படுத்துகிற தன்மை இந்த கருப்பு உளுந்துக்கு இருக்குது. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு கருப்புளுந்து களியை தான் ஃபஸ்ட்டு உணவாக கொடுப்பாங்க. கருப்பு உளுந்தை நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்னா, ஆண்மை குறைபாடு சரியாயிரும். அதே மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய அந்த சோர்வுகளும் சரியாயிரும். மூட்டுகளுக்கு நல்ல வலிமையை கொடுக்கும், மூட்டு வலியை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். முதுகில் ஏற்படக்கூடிய அந்த பலவீனத்தையும் குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஆண்களுக்கு விந்த அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு இது பயன்படும். முதியவர்களுக்கு இது எப்படி உதவி பண்ணுதுன்னா, அவங்களுக்கு நடக்கும்போது ஒரு தளர்ச்சி ஏற்படும், அந்த தளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். கால்களில் நடுக்கங்கள் ஏற்படும், அந்த நடுக்கங்களும் குறைய ஆரம்பிக்கும். உடலில் ஏற்படக்கூடிய உடல் வெப்பத்தை அதிகரிக்கிறதுக்கு இது பயன்படும். இதை எப்படி சாப்பிடணும்? சாப்பிட்றதுக்கான முறை கருப்பு உளுந்து கஞ்சி செய்யலாம், கருப்பு உளுந்து அடை செய்யலாம், கருப்பு உளுந்து லட்டு, அதாவது வெல்லம் நெய் இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்யலாம். இதை நம்ம வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கிட்டாலே போதும். அடுத்து நம்ம பார்க்க போகிற இரண்டாவது உணவு என்னென்னா பனங்கிழங்கு தாங்க. இந்த சீசனில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு கிழங்கு தான் பனங்கிழங்கு. இது இயற்கை விட்டமின் டானிக்குங்க. இது இயற்கை கொடுத்த விட்டமின் டானிக் தான் இந்த பனங்கிழங்கு. நம்ம கிராமங்களில் 80-90 வயதுலையும் விவசாயம் செய்கிற அந்த பெரியவர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய ரகசியமே இந்த பனங்கிழங்கு தான். அவங்க ரொம்ப காஸ்ட்லியாக போட்டு எந்த ஒரு சத்து டானிக்கோ இல்லை எந்த ஒரு பழங்களையோ அவங்களாம் அவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க நிலத்தில் விளையக்கூடிய இந்த பனங்கிழங்குகளை தான் சீசன் அப்போ அவங்க சாப்பிட்டு அவங்களுடைய உடலை வந்து நல்லா பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய ரகசியமே இதுதாங்க. இதில் என்ன சத்துக்கள் அப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாம். இதில் நேச்சுரலாகவே கார்போஹைட்ரேட் வந்து இருக்குது, இதில் அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. உடலை வந்து நல்லா குளிர்ச்சி படுத்துகிற எனர்ஜி, அது குளிர்ச்சிப்படுத்துகிற தன்மை இந்த பனங்கிழங்குல இருக்குது. இதை சாப்பிட்டா எப்படி வீரியம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி உடல் சோர்வை நீக்கிறதுக்கும் ஆண்மை நரம்புகளை வந்து வலுப்படுத்துறதுக்கும் இந்த பனங்கிழங்கு வந்து உதவி பண்ணுது. இதை இது சாப்பிடும் முறையை பார்த்துடலாம். இதை வந்து வேக வைத்து சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம டைரெக்டாக அடுப்பில் சுட்டும் சாப்பிடலாம். நம்ம வேக வச்சு சுட்டு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. இதில் இப்போ பவுட்ரு பண்ணி, அதாவது நிழலில் இந்த பனங்கிழங்கை உலர்த்தி அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி அதில் பணியாரம் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக இப்போ செய்கிறாங்க. அது எண்ணெயில் செய்கிறத விட நம்ம வேக வச்சு சாப்பிட்றது தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அது கூடவே நம்ம பகலில் மட்டும் எடுத்துக்கிறது, அதாவது காலையிலையும் மதியானம் சாப்பிட்றது தான் நல்லது. இரவு நேரங்களில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா சின்ன வெங்காயம் தாங்க. இது இயற்கையான வயாகரா அப்படின்னு சொல்லலாம். ஆங்கில மருந்து இல்லாமல் வீரியம் அதிகரிக்க வேண்டுமென்றால் சின்ன வெங்காயம் ப்ளஸ் தேன் இது ரெண்டையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு போதும். இதனுடைய அறிவியல் காரணத்தை பார்த்துடலாம். இதில் நைட்ரிக் ஆக்சைடு வந்து அதிகரிக்குமாம், பிளட் சர்க்குலேஷனை வந்து பூஸ்ட் செய்யும், அந்த டெஸ்ட்ரோஷன் ஹார்மோனை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுமாம். இதை சாப்பிட்றதுனால என்ன பலன்கள் கிடைக்கும்னா உறவுகளுக்கு சக்தி வந்து அதிகரிக்க செய்யும், ஆண்மை நரம்புகளை வந்து வலுவாக்கும், பெண்களுடைய ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுமாம். இது சாப்பிடும் முறை எப்படி சாப்பிடணும்னா காலையில் வெறும் வயிற்றில் 5 சின்ன வெங்காயம் தேன் சேர்த்து சாப்பிடணும். முக்கியமாக இரத்த அழுத்தம் இருப்பவர்கள் அளவோடு சாப்பிடணும். உங்களுடைய டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா நெய் தாங்க. அது முக்கியமாக நாட்டு நெய், நம்மளுடைய பசு பால்ல இருந்து தயாரிக்கப்பட்ட நாட்டு நெய் தாங்க. அதாவது வீட்டிலே தயாரிப்போம்ல அந்த நெய், கடைகளில் இருக்காது. இல்லை உங்களுக்கு வந்து கடைகளில் வேணால் நாட்டு நெய்ன்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கி உணவில் சேர்த்துக்கிறீங்க. இந்த நெய் சாப்பிட்றது வந்து சில பேர் கொழுப்புன்னு நினைப்பாங்க. கொழுப்பெல்லாம் இல்லை, இது நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடியது. அளவோடு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடியது. அளவுக்கு மீறி சாப்பிட்டா தான் கொழுப்பை கொடுக்கும். ஸோ நெய் என்ன செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். மூளைக்கு நல்ல சக்தியை கொடுக்கறதுக்கு நெய் பயன்படுது, நரம்பை வலிமையாக்குறதுக்கு பயன்படுது, இந்த ஹார்மோன் உற்பத்தியை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு நெய் வந்து உதவி பண்ணுது. முக்கியமாக வயதானவர்களுக்கு வந்து எலும்புகளை உறுதியாக வச்சுக்கிறதுக்கும், அந்த மூட்டு வலியை குறைக்கிறதுக்கும், தூக்கத்தை நல்லா மேம்படுத்துறதுக்கும் நெய் வந்து உதவி பண்ணுது.
எவ்வளவு சாப்பிடலாம் அப்படின்னா தினமும் நீங்கள் 1 டீஸ்பூன் மட்டுமே எடுத்துக்கிறணும். காலை உணவில் சேர்த்து சாப்பிடலாம். அதிகமாக எடுத்துக்கிட்டால் அது விஷமாக மாறும். அளவுதான் அமிர்தம். ஓகேங்களா? அளவோடு சாப்பிட்டால் அது அமிர்தம், அளவுக்கு மீறினால் அது நஞ்சு. நம்ம பழமொழியே இருக்குது. ஸோ உணவே மருந்து அந்த கான்செப்டில் தான் இந்த இதை நம்ம சொல்கிறோம். ஸோ அளவோடு சாப்பிடுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய அந்த அற்புதமான உணவு தாங்க முருங்கைக்கீரை. 90 வயதுலையும் இளம் உடலை தரக்கூடிய ஒரே கீரை வந்து முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரை கம்ப்ளீட்லி நியூட்ரிஷன் பேக்கேஜுங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ், ஊட்டச்சத்துக்களை கொண்ட ஒரு கீரைனா அது முருங்கைக்கீரை தான். இதில் வந்து அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இது எப்படி வீரியத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கும், ஹார்மோனை சமநிலைப்படுத்தும், உடல் சூட்டை வந்து கட்டுப்படுத்தும். இந்த முருங்கைக்கீரையை எப்படி சாப்பிடணும்னா, முருங்கைக்கீரையை நம்ம கடையல் செய்யலாம், இல்லை பொரியல் செய்யலாம், இல்லை சூப்பு செஞ்சு சாப்பிடலாம். வாரத்துக்கு 2 முறை வந்து நீங்கள் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை எடுத்துக்கிறணும். இரவு நேரங்களில் கண்டிப்பாக தவிர்க்கணும், பகலில் மட்டும் எடுத்துக்கிறணும். இல்லை எனக்கு முருங்கைக்கீரையில் வந்து டெய்லி சமைக்க, அது உருவி சமைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் முருங்கைக்கீரையை வந்து உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிறேங்க. அதாவது இட்லி பொடி நம்ம எப்படி தயாரிக்கிறோமோ அதே மாதிரி முருங்கைக்கீரையிலையும் பொடி பண்ணி நீங்கள் மதியான வேளையில் சாதத்தில் அந்த முருங்கைக்கீரை பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுட்டு 1 டீஸ்பூன் நெய் போட்டு சாப்பிட்டுட்டு பாருங்கள். உங்களுக்கு அவ்வளவு அற்புதமான ஆரோக்கியங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ முருங்கைக்கீரையில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது ஈஸியாகவும் எளிதாகவும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. நம்ம போய் வெளியில் போய் காசு கொடுத்து எதை எதையோ வாங்கி சாப்பிட்றோம். இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே பறந்து உங்களுக்கு நன்மையே மட்டும் கிடைக்க செய்யும். இந்த 5 உணவுகளோடு சேர்த்து நீங்கள் தினமும் 20 நிமிஷம் கண்டிப்பாக நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். அடுத்து வந்து சர்க்கரையை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், உப்பு, ஊறுகாய் இந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நல்ல தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 மணி நேரம் தூங்க வேண்டும். அதே மாதிரி தண்ணீருங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிங்க. இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நோய் நொடி இன்றி 100 வயது வாழ்வீர்கள். வயதுங்கிறது ஒரு எண்ணுதாங்க. உணவு சரியானால் 90 வயதுலையும் 18 வயது வீரியம் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.